ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. இயேசுவின் வருகையில் முதலில் சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஒன்னு தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். இயேசுவின் வருகைக்கான அடையாளங்களும் தீர்க்க தரிசனங்களும் ஒவ்வொன்றாய் நிறைவேறி கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை ரகசிய வருகை என்றும்